தமிழ்நாடு பேரை மாத்திட்டு கஞ்சா நாடு ஆக்கிட்டாங்க. ஏன்னா எங்க பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குது. தெரு தெருவா, வீதி வீதியா, கிராமத்துல நகரெல்லாம் வேறுபாடெல்லாம் இல்லை, எங்க போனாலும் கஞ்சா, எங்க போனாலும். இப்போ ஒரு ஆய்வு பண்ணாங்கம்மா. என்ன ஆய்வுன்னா ஒரு சர்வே பண்ணாங்க. 2021ல ஒரு சர்வே பண்ணாங்க. அந்த சர்வேல தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள், கல்லூரி பள்ளிக்கூடம் ரெண்டு மாணவர்கள்ல எத்தனை பேர் போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறாங்கன்னு பார்த்தா 9 விழுக்காடு. எப்படின்னா 2021ல. இன்னைக்கு அது 15 விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது. 15 விழுக்காடுன்னா எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு மாணவர்கள் தெரியுமா இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டுல மொத்தம் 8 கோடி மக்கள். இந்த 8 கோடி மக்கள்ல 1.75 கோடி மாணவர்கள். அதுல 15 விழுக்காடுனா கிட்டத்தட்ட 25 லட்சம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள். மாணவர்கள்லாம் யாரு? தமிழ்நாட்டு மக்களுடைய உங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள். 25 லட்சம் பேர் போதைக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். இது உயர்ந்து கொண்டு போய் காரணம் திமுக ஆட்சி, கேடுகட்ட ஆட்சி. இந்த போதை பொருட்களை தடுக்க தகுதி இல்லாத, திறமை இல்லாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. என்கிட்ட விட்டு பாருங்க, எனக்கு ஒரு 6 மாசம் போதும் ஆட்சியில தமிழ்நாட்டை தலைகீழ என்னால மாத்த முடியும். 6 நாள் போதை புழக்கத்தை ஒழிப்பதற்கு எனக்கு 6 நாள் தான் தேவை, 6 மாதம் கூட தேவைப்படாது.